அனைவருக்கும் வணக்கம். 30/12/2025 செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் மகிழ்ச்சியுடன் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, திதி ஏகாதேசி, நட்சத்திரம் பரணி, சந்திராசிரம நட்சத்திரம் சித்திரை. இந்த நாள் சிறப்பு வைகுண்ட ஏகாதேசி, சொர்க்கவாசல் திறப்பு. பெருமாள் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். மேசராசினர்களே சிறப்பான நாளாகும். ரிஷபராசினர்களே அமைதியான நாளாகும். மிதுன ராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கடகராசினர்களே சிறப்பான நாளாகும். சிம்மராசினர்களே அமைதியான நாளாகும். கன்னிராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். துளாராசினர்களே சிறப்பான நாளாகும். விருச்சிக ராசினர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசினர்களே வெற்றி பெறும் நாளாகும். மகர ராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கும்பராசினர்களே வெற்றி பெறும் நாளாகும். மீனராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.